والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن استنى بسنته إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله ما جهنم. صدق الله العظيم. அன்புக்குரியவர்களே, கடந்த சில வாரங்களாக இஸ்லாமிய வரலாற்றிலே தோற்றம் பெற்ற வழிகட்ட சிந்தனை பிரிவுகள் பற்றியும், அவர்கள் எவ்வாறு தோன்றினார்கள், என்னென்ன காரணிகள் அவர்கள் இந்த இஸ்லாமிய வரலாற்றிலே தோற்றம் பெறுவதற்கு வழிவகுத்தன, அவர்கள் தோன்றியதன் பின்னர் என்னென்ன விளைவுகள் அந்த சமூகத்திலே ஏற்பட்டன போன்ற விடயங்களை நாங்கள் தெளிவாக பார்த்தோம். அந்த வரிசையில் இன்று இஸ்லாமிய வரலாற்றிலே முதல் முதலாக தோற்றம் பெற்ற ஹவாரிஜிய ஹவாரிஜியாக்கள் என்று சொல்லக்கூடிய இந்த சிந்தனை பிரிவுகள் பற்றி, இவர்களுடைய தோற்றம் எவ்வாறு இருந்தது, இவர்களுடைய கொள்கைகள் எவ்வாறு காணப்பட்டன, இவர்களுடைய சிந்தனைகள் எவ்வாறு இருந்தன போன்ற விடயங்களை முடிந்த அளவுக்கு சுருக்கமாக நாங்கள் பார்ப்போம். எமக்கு தெரியும், இந்த ஹவாரிஜ் என்ற இயக்கம் இஸ்லாமிய வரலாற்றிலே தோற்றம் பெற்ற முதல் இயக்கமாக வரலாற்று ஆசிரியர்களாக பார்க்கப்படுகிறது. ஹதீஸ்களை கவனிக்கிற கவனிக்கின்ற பொழுது கூட வரலாற்றிலே தோற்றம் பெற்ற முதல் பிரிவாக இந்த ஹவாரிஜியாக்கள் காணப்படுவதை எமக்கு அறிந்து புரிந்து கொள்ள முடிகிறது. இவர்களை பற்றி நாம் பார்ப்பதற்கு முன்னால் ஹவாரிஜிகள் என்றால் யார், அதனுடைய பொருள் என்ன, இவர்கள் குறித்து உலமாக்கள் என்ன கூறியிருக்கிறார்கள் போன்ற விடயங்களை நாங்கள் நன்கு தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இதில் மிகப்பெரிய விடயம் இருக்கிறது. இந்த ஹவாரிஜ் என்று சொல்வது ஹாரிஜா என்ற சொல்லுடைய பன்மை, ஹாரிஜா என்ற அரபு சொல்லுடைய பன்மை என்ன? ஹவாரிஜ். ஹாரிஜா என்ற அரபிலே எதற்கு பயன்படுத்துவார்கள் என்று சொன்னால், ஒரு இடத்திலிருந்து வெளியேறி செல்லுதல், ஒரு இடத்திலிருந்து வெளியேறி செல்லக்கூடிய ஒன்றுக்கு ஹாரிஜ், ஹவா ஹாரிஜா என்று சொல்லி பயன்படுத்துவார்கள். அப்ப ஹவாரிஜிகள் என்று சொன்னால் என்ன? ஒரு இடத்திலிருந்து, ஒரு அமைப்பிலிருந்து, ஒரு சமூகத்திலிருந்து, ஒரு பகுதியிலிருந்து வெளியேறி சென்றவர்கள் என்று சொற்கரத்திலே இவர்களுக்கு கருத்து கொடுக்க முடியும். ஆனால் இவர்களுடைய உண்மையான அர்த்தம், கருத்து என்னவென்று பார்க்கிற பொழுது, யாரெல்லாம் முஸ்லிம் சமூகத்தினால் அல்லது இந்த உம்மா இஸ்லாமியா இஸ்லாமிய சமூகத்தினால் சிறந்த ஓர் இமாம், சத்தியமான ஒரு இமாம் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு பின்னால் யாரெல்லாம் அவர்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்வார்களோ, அவர்களுக்கு எதிராக வெளியேறி செல்வார்களோ, இவர்கள் அனைவரும் ஹாரிஜ் ஹவாரிஜிகள் என்பதாக அல் இமாம் சிஹ்ரிஸ்தானி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே போன்று இப்னு ஹஸ்ம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகிற பொழுது என்ன குறிப்பிடுகிறார்கள்? இமாம் அலி ரதியல்லாஹு அவர்களுக்கு எதிராக யாரெல்லாம் கிளர்ச்சி செய்து கலந்து கொண்டார்களோ, அவர்களுக்கு எதிராக கிளர்ந்து சென்றார்களோ, இவர்கள் அனைவர்களும் ஹாரிஜியாக்கள் தான். அதே போன்று இந்த ஹாரிஜியாக்கள் எந்த சிந்தனையில் இருந்தார்களோ இந்த சிந்தனையில் இருக்கக்கூடிய அனைவரும் ஹவாரிஜிகள் தான் என்பதாக குறிப்பிடுகிறார்கள். இதனை குறிப்பிட்டு விட்டு மிக முக்கியமான ஒரு பகுதியை இங்கே சுட்டிக்காட்டுகிறார்கள், நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள். யாரெல்லாம் அலி ரலியல்லாஹு அவர்களை கொலை செய்வதற்கு அவர்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்தார்களோ, அவர்களுக்கு எதிராக வெளியேறி சென்றார்களோ, இவர்கள் அனைவரும் காஃபிர், அவர் அனைவரும் ஹவாரிஜிகள். அதே போன்று இந்த ஹாரிஜியாக்கள் எந்த கொள்கையிலே எந்த சிந்தனையிலே இருந்தார்களோ அந்த சிந்தனையை ஒட்டி இருக்கக்கூடிய, அந்த சிந்தனைக்கு ஒப்பாகக்கூடிய அனைவரும் ஹவாரிஜிகள் என்பதாக கூறுகிறார்கள். இது குலஃபா அர் ராஷிதூன், நேர்வழி பெற்ற அந்த ஹலீஃபாக்களுடைய காலமாக இருந்தாலும் சரி, தாபியாங்களுடைய காலமாக இருந்தாலும் சரி, ஃபி ஐ ஜமன், எந்த காலப்பகுதியிலாக இருந்தாலும் சரி, இவர்களுடைய சிந்தனை, இவர்களுடைய கொள்கை, இவர்களுடைய இந்த இயக்கம் சார்ந்த விடயங்கள் யாரிடத்திலெல்லாம் இருக்குமோ இவர்கள் எல்லாருமே ஹாரிஜி என்பதாக இப்னு ஹஸ்ம் ரஹ்மத்துல்லா அவர்கள் உட்பட அல் இமாம் ஷஹ்ரிஸ்தானி ரஹ்மத்துல்லா அவர்கள் போன்றோர்கள் இந்த கருத்தை குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அப்ப தெளிவாக புரிஞ்சு கொள்றோம், யாரெல்லாம் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு எதிராக அல்லது மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சத்திய இமாமுக்கு எதிராக கிளர்ச்சி செய்கிறார்களோ, அல்லது கிளர்ச்சி செய்யக்கூடியவர்கள் எந்த சிந்தனையிலே எந்த கொள்கையிலே இருந்தார்களோ அந்த கொள்கையை யாரெல்லாம் ஏற்று இன்று வரை வலம் வருகிறார்களோ அவர்கள் அனைவரும் இந்த ஹாரிஜிய சிந்தனையுடையவர்கள். அவர்களுக்கு பெயர் என்ன? ஹாரிஜியாக்கள் என்பதாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்ப இவர்களுடைய தோற்றம் எவ்வாறு அமைந்தது என்பதை பற்றி பார்க்கிற பொழுது மூன்று விதமான கருத்துக்கள் இந்த இடத்திலே காணப்படுகின்றன. ஒன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே, இரண்டாவது உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய காலத்திலே, மூன்றாவது அலி ரலியல்லாஹு அவர்களுடைய காலத்திலே. இப்ப நாங்க தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும், இந்த ஹாரிஜியாக்கள் எப்பொழுது ஒரு இயக்க வடிவம் பெற்றார்கள், சிந்தனை இயக்கமாக எப்போது மாறினார்கள் என்பதை பார்ப்பதற்கு முன்னால் இந்த இவர்களுடைய சிந்தனை, இவர்களுடைய கொள்கை சார்ந்த விடயங்கள் எப்பொழுது தோன்றியது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
இவர்களுடைய சிந்தனை எப்ப தோன்றுது தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலேயே தோன்றிவிட்டது. இப்ப நாங்க பார்த்தோம், ஹாரிஜியா என்று சொன்னால் என்னது? வெளியேறி செல்லுதல். அப்ப ஹுரூஜ் என்ற அந்த பன்மை, அந்த மஸ்தர் அடிப்படை சொல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப ஹுரூஜ் என்றால் என்ன? வெளியேறி செல்லுதல். ஒரு இயக்கத்துக்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக, சிறந்தோருக்கு எதிராக, நல்லோருக்கு எதிராக வெளியேறி செல்லுதல், அவர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்தல், கிளர்ச்சி செய்தல் என்பது இவர்களுடைய பண்பு. இவர்களுடைய பெயர் ஹவாரிஜ், ஆனால் இவர்களுடைய பண்பு என்ன? கிளர்ச்சி, ஆர்ப்பாட்டம், ஒரு இமாமுக்கு எதிராக போர் தொடுத்தல் போன்றவை எல்லாம் இவர்களுடைய பண்புகள். இந்த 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 விஷயங்களை சரியாக புரிஞ்சுக்கொள்ளணும். பெயர், அவர்களுடைய பெயர் என்ன? ஹாரிஜ், வெளியேறியவர்கள் அல்லது இமாம்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்யக்கூடியவர்கள் என்று அர்த்தம். அப்ப இவர்களுடைய பண்பு என்னது? யாரெல்லாம் வெளியேறுவார்களோ, கிளர்ச்சி செய்வார்களோ, போராட்டங்கள் நடத்துவார்களோ இமாம்களுக்கு எதிராக, இதெல்லாம் இவர்களுடைய பண்புகள். இது ரெண்டையும் சரியாக புரிஞ்சுக்கொள்ளணும். ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யுத்தத்துக்கு பின்னால கனிமத் பொருட்களை பங்கு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்துல துல் ஹுவைசிரா அத்-தமீமி என்று சொல்லக்கூடிய பனு தமீம் கோத்திரத்தைச் சேர்ந்த துல் ஹுவைசிரா என்று சொல்லக்கூடிய ஒருவர் வாராரு. யா ரசூலல்லாஹ், யா அதில், நீதமாக நடந்துக்கோங்க. ஃபஇன்னக லம் தஅதில், நீங்க நீதமாக நடக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் மாறுகிறது. தகய்யர லௌனுல் வஜ், அவருடைய முகத்துடைய நிறம் மாறுகிறது. வைலக் சொன்னார்கள், வைலக் நாசமாகட்டும். மை யஅதில் இன்லம் அஅதில், நான் நீதமாக நடந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் எனக்கு பின்னால நீதமாக நடந்து கொள்ளக்கூடிய யாராவது இருக்கிறார்களா? உடனே உமர் ரலியல்லாஹு அவர்கள் வாரார்கள். கொஞ்சம் முற்கோபம் உடையவர்கள் அல்லவா? உடனே வாராங்க. என்ன சொல்றாங்க? யா ரசூலல்லாஹ் யஅதின் லீ ஃபீஹி அன் அத்ரிப உனுக, அவருடைய கழுத்தை வெற்ற யா ரசூலல்லாஹ், துண்டித்து விடுகிறேன், அனுமதித்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க? தஅஹு, அவர்களை விட்டு விடுங்க. ஃபஇன்ன லஹு அஸ்ஹாபன், அவர்களுக்கு சில தோழர்கள் இருக்கிறாங்க. யஹ்கிரு அஹதுக்கும் ஸலாத்தஹு மஅ ஸலாத்திஹிம் வ ஸியாமஹு மஅ ஸியாமிஹிம் யக்ரஊனல் குர்ஆன். இப்படி எல்லாம் சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லா யுஜாவிசு ஈமானஹும், அவர்களுடைய ஈமான் தராக்கியஹிம். எப்படி சொல்றாங்க? அவர்களுடைய தொழுகை எல்லாம் பயங்கரமா இருக்கும், நல்ல பேணுதலா தொழுவாங்க. அவர்களுடைய நோன்பெல்லாம் பயங்கரமாக இருக்கும், மிகவும் சிறப்பான முறையில நோன்பு நோட்பாங்க. அடுத்தவர்களுடைய நோன்பெல்லாம் அது அதெல்லாம் சாதாரணம், அடுத்தவர்களுடைய தொழுகை எல்லாம் அதெல்லாம் ஒரு சாதாரணம், அற்பமாக கருதுவார்கள். ஆனால் நீங்க விளங்கிக்கோங்க, அவர்களுடைய ஈமான் இந்த கழுத்து, இந்த தலைப்பகுதியை தாண்டி அவர்களுடைய ஈமான் செல்லாது என்பதாக சொன்னார்கள். இதனை சொல்லிவிட்டு மிக முக்கியமான ஒரு வார்த்தையை, ஒரு வாசனத்தை, ஒரு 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 விடயத்தை பதிவு செய்கிறார்கள். என்ன தெரியுமா? فَإِنَّهُمْ يَمْرُقُونَ مِنَ الدِّينِ கமா யம்ருக்கு சஹ்மு மினர் ரம்யா, எப்படி அம்பிலிருந்து, எப்படி ஈட்டியிலிருந்து அம்பு அப்படியே வெளியேறி செல்லுமோ எந்த வேகத்திலே, அதே போன்று இவர்கள் இஸ்லாத்தை விட்டு மிக வேகமாக விரைவாக வெளியேறி சென்று விடுவார்கள் என்று சொன்னார்கள். இப்ப நாங்க பார்த்தோமா இல்லையா? இவர்களுடைய சிந்தனை, இவர்களுடைய அந்த கொள்கை சார்ந்த விடயம், இவர்கள் இயக்க வடிவம் பெறுவதற்கு முன்னாலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராகவே தோன்றி இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர், நபிமார்களுக்கெல்லாம் தலைவர், சமூகத்திலே மிகச்சிறந்த ஒரு ஆளுமை, அனைத்து மக்களுக்குமான ஒரு தலைவர், இந்த நபிக்கு எதிராக முதல் சிந்தனை ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலேயே தோன்றுகிறது. இது இவர்களுடைய சிந்தை சிந்தனை ரீதியான வெளிப்பாடு. இரண்டாவதாக எப்ப தோன்றுது? உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கொலை செய்யப்படுகிற நேரத்துல எங்களுக்கு தெரியும், அப்துல்லாஹ் இப்னு சபா என்று சொல்லக்கூடிய யகூதி கூஃபா, பசரா, ஈராக்ல இருக்கக்கூடிய பல பாகங்களுக்கு சென்று இந்த உஸ்மான் என்பவர் ரலியல்லாஹு அன்ஹு இவருடைய ஆட்சி மிகவும் பலவீனமானது, சுன்னாவுக்கு மாற்றம் செய்கிறார், அலிக்கு கிடைக்க வேண்டிய ஆட்சியை இந்த உஸ்மான் பறித்து விட்டார், எங்களெல்லாம் கொலை செய்யறதுக்கு இவர் திட்டம் தீட்டி இருக்கிறார், இவருடைய குடும்பத்தை தான் தேடி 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 இந்த ஆட்சியுள்ளுக்கு பொறுப்புகளாக இவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அரச அதிகாரத்திலே இவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் இருக்கிறார்கள், இது சுன்னாவுக்கு முரண், இது ஆட்சிக்கு முரண் என்று போற இடத்துல எல்லாம் இவர் என்ன பண்றாரு? ஒரு அட்வர்டைஸ் பண்றாரு, எல்லாருக்கும் எல்லா மக்களுக்கும் மத்தியில தெளிவுபடுத்துறாரு. பொய் பிரச்சாரம். இதுல கவரப்பட்டவர்கள் யாரு? ஹாரிஜிய சிந்தனையுடையவர்கள். சரியாக நீங்க இந்த சம்பவம் ரெண்டையும் நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கிற நேரத்துல மிக முக்கியமான ஒரு விடயம் உங்களுக்கு புலப்படும். என்னது? உடனே என்ன செய்யறாங்க? கூஃபா, பசரா, மிஸ்ர் போன்ற பகுதியில இருந்து கிளர்ச்சி செஞ்சு வாராங்க. சஹாபாக்களுடைய பெரிய சஹாபாக்கள், சின்ன சஹாபாக்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களா இல்லையா? என்ன சொல்லி காட்டினார்கள்? அல் குரூன் அல் முஃபத்தலா, சிறந்த காலப்பகுதி. யாருடைய காலம் சிறந்த காலப்பகுதி? கர்னி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும், என்னுடைய காலம். அப்ப ரசூலுல்லாஹுடைய காலத்துல வாழ்ந்தவர்கள் யாரு? சஹாபாக்கள். அதற்கு பின்னால் வந்த நூற்றாண்டு யாருடைய காலம்? தாபியூன்கள். அதற்கு பின்னால தபஉ தாபியூன்கள். அப்ப இந்த சிறந்தவர்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்தவர்கள் தான் யாரு? இந்த ஹாரிஜி சிந்தனையுடையவர்கள். அப்ப மிஸ்ர், கூஃபா, பசரா போன்ற பகுதியில இருந்து வந்து என்ன பண்றாங்க? இந்த சஹாபாக்களுடைய பேச்சுகளை தாண்டி இவர்கள் என்னதான் தடுத்தாலும் அதனையும் தாண்டி உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை வீடு புகுந்து கொலை செய்யவில்லையா? அப்ப இந்த சம்பவத்திற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக எப்பொழுது முதல் முதலாக அவர்களுடைய வார்த்தை உயர்ந்ததோ, எப்பொழுது கொந்தளித்தார்களோ, இந்த ரெண்டு சம்பவத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்க. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மிக முக்கிய காரணம் பொருளாதார காரணம், எக்கனாமிக்ஸ். என்ன சொன்னாங்க? யா ரசூலல்லாஹ், அவங்களுக்கு கூட போற மாதிரி இருக்குது, நீதமா நடந்துக்கோங்க. முதலாவது அவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனையே இந்த கனிமத்துல, பொருள்ல. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சியில என்ன பிரச்சனை ஏற்படுது? அதிகமான உறவினர்களை தன்னுடைய ஆட்சியில அதி ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து அரசில் அமர்த்தி விட்டார்கள் என்ற ஒரு காரணமும் இந்த ஹாரிஜிய சிந்தனையில உடையவர்கள் வந்து உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை கொலை செய்வதற்கு காரணமாக அமைந்தது. அப்ப இந்த ரெண்டு சம்பவமும் எமக்கு தெளிவாக சொல்லுகிறது, பணம் என்பது இவர்களுடைய மிக முக்கிய குறிக்கோளாக இருந்திருக்கிறது, பொருளாதார காரணி. இதன் விளைவாக என்ன செய்யறாங்க? உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை கொலை செய்கிறார்கள். இது எப்படி பின்னால புலப்படுது, தெரிய வருது என்று சொன்னால், இந்த ரெண்டு சம்பவத்தையும் புரிஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டு சம்பவமும் இவர்கள் இயக்க வடிவு பெறுவதற்கு முன்னால் சிந்தனை தோன்றிய காலப்பகுதி. ரசூலுல்லாஹ்வுடைய காலம், உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலம். அதற்கு பின்னால அலி ரலியல்லாஹு அவர்களுடைய காலம் ஆட்சி வருகிறது. இந்த நேரத்திலே சில சில சஹாபாக்களுக்கு மத்தியிலே கருத்து முரண்பாடு. இந்த நேரத்தில் ஹிஜ்ரி முப்பத்தி ஏழாவது வருடம் சிஃபீன் யுத்தம் நடைபெறுகிறது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் இடையிலே எதனால ஏற்படுகிறது? இவங்க சொல்றாங்க, முதல்ல நாங்க எல்லாம் கெதராவோம், நாங்க எல்லாம் இஅ்திஸாம் பிகிதாபில்லா, நாங்க ஒன்றுபடுவோம். அதற்கு பின்னால் யாரு உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை கொலை செய்தார்களோ அவர்களை புடிச்சு நாங்க இக்திசாஸ், நாங்க கிசாஸ் பண்ணுவோம், அவர்களுக்கு நாங்க தண்டனையை கொடுப்போம் என்று அலி ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க. முஆவியா ரலியல்லாஹு அவர்களுடைய தரப்பினர்கள், அவர்களோடு இருந்தவர்கள், அந்த நேரத்தில் இருந்த ஹாரிஜியாக்கள் யாருக்குமே தெரியாம சில சில வேலைகளை பார்த்தார்கள். அவங்க என்ன சொல்றாங்க, முதலாவது உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை கொலை செய்தவர்களை புடிங்க, அவர்களை கொலை செய்யுங்க, அதற்கு பின்னால் இந்த பைஅத்துடைய விஷயத்தை பார்த்துக் கொள்வோம் என்றார்கள். இதனால் ஏற்பட்ட கருத்து முரண்பாடு, இந்த இரண்டு தரப்பினர்களும் முஆவியா ரலியல்லாஹு அவர்களும் உஸ்மான் அலி ரலியல்லாஹு அவர்களும் யுத்தத்தை விரும்பா விரும்பவே இல்லை. வரலாற்றை நூல் வரலாற்று நூல்களை புரட்டி பார்க்கிற பொழுது அந்த இரவு மிகச்சிறந்த இறை இரவாக இந்த இரண்டு தரப்பினர்களும் கழித்திருக்கிறார்கள். ஒருவரோடு ஒருவர் பேசியிருக்கிறார்கள், இரு தரப்பினர்களும் சிரித்து பேசி மகிழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் இரவோடு இரவாக இந்த ஹாரிஜிய சிந்தனையில் உள்ளவர்கள் அந்த அப்துல்லா இப்னு சபா என்று சொல்லக்கூடியவனுடைய கருத்தை கேட்டு இந்த கொள்கைக்குள்ளால் வந்தவர்கள் என்ன செஞ்சாங்க? சூழ்ச்சியின் பிற்பாடு இரண்டு தரப்பினர்களுக்கு மத்தியிலே யுத்தம் வருகிறது. இப்ப யுத்தம் முடி யுத்தம் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தரப்புக்கு தோல்வி வர பார்க்கிறது.
தோற்பது போன்று விளங்குகிறது. இந்த நேரத்துல அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஐடியா சொல்றாங்க, நாங்க எங்கட குர்ஆனை அப்படியே ஈட்டில தூக்கி காட்டுவோம், சமாதானம் என்ற உடன்படிக்கையை செஞ்சு கொள்வோம் என்று. உடனே குர்ஆனை தூக்கி காட்டுறாங்க. அலி ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்யறாங்க? ஓகே, இவங்க குர்ஆனை தூக்கி காட்டுறாங்க, சமாதானம் போல நாங்க என்ன செய்வோம், யுத்தத்தை நிறுத்தி என்னன்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்துவோம் என்று சொல்லி. இப்ப ஒரு தரப்பு அலி ரலியல்லாஹு அவருடைய கருத்தை ஏற்றுக்கொள்றாங்க, இன்னொரு தரப்பினர்கள் இந்த கருத்தை மறுக்கிறார்கள். யாரெல்லாம் மறுத்தார்களோ இவர்கள் தான் பிற்காலத்திலே ஹவாரிஜிகள் என்று பெயர் சூட்டப்பட்டு இஸ்லாத்திலே மிகப்பெரிய ஒரு வழிகட்ட சிந்தனையாக தோன்றியவர்கள். என்ன சொல்றாங்க தெரியுமா? யா அலி, அலியே, அஜிபில் கௌம் இலா கிதாபில்லா, இந்த சமூகத்துக்கு, இந்த கூட்டத்தினருக்கு அல்லாஹுடைய வேதத்தின் பக்கம் நீங்க பதில சொல்லுங்க, உடனே நீங்க எக்ரி பண்ணிடவா, நாம் யுத்தத்தை நடத்துங்க, அல்லாஹுடைய கிதாப் இருக்குது, இவங்க உங்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்தவர்கள், இவர்களோட போரிடுங்க அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லை என்று சொன்னால் ஃபஇல்லா ஃபனக்துலுக கமா கதல்னா இப்னு அஃபான், எப்படி நாங்க உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை கொலை செய்தேமோ அதே போன்று உங்களையும் நாங்கள் கொலை செய்ய நேரிடும் என்று மூஞ்சிக்கு முன்னுக்கே அவர்கள் என்ன செய்யறாங்க, அச்சமுறுத்துகிறார்கள், பயமுறுத்தினார்கள். இதனையும் தாண்டி அலி ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்யறாங்க, ஓகே சமாதானம், சமாதானத்துக்கு என்ன செய்யறாங்க, அலி ரலியல்லாஹு அவர்களுடைய தரப்பிலிருந்து அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க போறாங்க. அதே போல அவர்களுடைய தரப்பு முஆவியா ரலியல்லாஹு அவர்களுடைய தரப்புல இருந்து அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வராங்க. ரெண்டு பேரையும் நீதம் செலுத்தக்கூடிய ஒரு கிஸ்ஸத்து தஹ்கீம் என்று சொல்லி இந்த ரெண்டு பேரும் தான் எங்களுக்கு நடுவுல ஒரு தீர்மானம் எடுக்க போறாங்க. நானும் ஒதுங்கி இருக்கிறேன், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒதுங்கி இருப்பார்கள். இந்த ரெண்டு பேரும் தீர்மானம் எடுக்கிறாங்க. இவங்க என்ன ஃபைனலைஸ் பண்றாங்களோ இதுதான் இறுதி முடிவு என்ற அடிப்படையில் இரண்டு தரப்பும் பார்த்து கொண்டிருக்க, இந்த தரப்பு என்ன சொன்னாங்க, யாரெல்லாம் முரண்பட்டார்களோ அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு இல்ல யுத்தம் செய்யணும், இந்த கிஸ்ஸத்து தஹ்கீம், இந்த சமாதான பேச்சுவார்த்தை கிடையாது என்று சொல்லி யாரெல்லாம் முரண்பட்டார்களோ இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, உங்களோட உங்களோட நாங்க இருக்க மாட்டோம், நீங்க குர்ஆனுக்கு முரணாக செயற்பட்டு விட்டீர்கள், லா ஹுக்ம இல்லா லில்லா, சட்டம் என்பது அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும் தான், இந்த படைப்பினங்களுக்கே சட்டம் செலுத்த அதிகாரம் கிடையாது. எப்படி உமர், எப்படி அந்த அம்ரு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அதே போன்று அபூ மூசா அல் அஷ்அரி அவர்களும் எங்களுக்கு நடுவுல தீர்ப்பு செய்ய செய்வார்கள், அவங்களுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது, குர்ஆனுக்கு தான் ரைட்ஸ் இருக்குது என்பதாக வெளியேறி எங்க போறாங்க, ஹரூரா என்ற இடத்துக்கு போறாங்க. இதனால் தான் பிற்பாடு இவர்களுக்கு என்ன பேர் வருது, ஹரூரியா என்று சொல்லி இவர்களுக்கு ஒரு பேரும் வருது. போனவங்க என்ன செய்யறாங்க, இந்த முஸ்லிம்களுக்கு எதிராக பல கிளர்ச்சிகள், பல ஆர்ப்பாட்டங்கள் அந்த நேரம் தொடுத்தே செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருந்தும் அலி ரலியல்லாஹு அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா, இங்க பாருங்க, உங்களுக்கு மத்தியில நான் மூன்று விடயத்தை இந்த இடத்துல முன்வைக்கிறேன். ஒன்று, நீங்க எப்பெல்லாம் விரும்புறீங்களோ இந்த பள்ளி உங்களுக்காக மஃப்தூஹ் திறந்திருக்கும், எல்லா நேரத்திலும் வந்து நீங்க தொழலாம், நாங்க ஒரு நாளும் உங்களை தடுக்கவே மாட்டோம். ரெண்டாவது விஷயம், மாகானத் ஐதி மாகானத் மாகானத் ஐதீகுமா ஐதீனா, உங்களுடைய கரங்கள் எங்களுடைய கரங்களோடு இருக்கும் காலமெல்லாம் நீங்க எங்களோடு சேர்ந்து இந்த ஆட்சிக்கு எதிராக யாரெல்லாம் கிளர்ச்சி செய்கிறார்களோ, அது காபிர்களாக இருக்கட்டும் அல்லது யகூதி நசராக்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு எதிராக போராட்டத்தில் கிடைக்கக்கூடிய அந்த கனிமத் ஃபை உடைய பொருட்களை நாங்க உங்களுக்கு தருவோம். நாங்க அதுலயும் உங்களுக்கு பாகுபாடு பார்க்க மாட்டோம். நீங்க எங்களோட ஹெல்ப் பண்ணி போராட்டம் செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான பங்கை நாங்க தருவோம், ஒரு நாளும் நாங்க மறுத்துற மாட்டோம். மூணாவது விஷயத்த சொல்றாங்க, லா நக்துலுக்கும் ஹத்தா துகாத்திலூனா, நீங்க எங்களோட போர் தொடுக்கின்ற வரைக்கும் நாங்க ஒரு நாளும் உங்களுக்கு நாங்க எந்த ஒரு தொந்தரவும் தர மாட்டோம், போரும் செய்ய மாட்டோம்ன்றாங்க. ஆனா என்ன நடக்குது? அப்துல்லா இப்னு ஹப்பாப் இப்னு அரத் அலி ரலியல்லாஹு அவர்களுடைய தூதுவர் கொலை செய்யப்படுகிறார். யார் மூலமாக? ஹவாரிஜிகள் மூலமாக. ஒரு ஜாரியா, ஒரு பெண், கட்டம் தரித்த பெண், வயிற்றில் குழந்தையோடு போற நேரத்துல அவர் அப்படியே கிழிச்சு அந்த குழந்தையை வெளியே எடுத்த சம்பவம் தாரீஹ் தபரி போன்ற புத்தகங்களிலே, இப்னு ஹிஷாம் போன்ற வரலாற்று நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதன் விளைவாகத்தான் என்ன செய்யறாங்க அலி ரலியல்லாஹு அவர்கள் மஅரிகத் ஹரூரா, ஹரூரா என்ற அந்த போரையே மேற்கொள்றாங்க. கிட்டத்தட்ட பல பேர்கள் கொலை செய்யப்படுறாங்க. அதில் தப்பியவர்கள் ஹதரமௌத், யமன் போன்ற பகுதிகளுக்கு, அதே போல வந்து சிஜிஸ்தான், இப்ப இருக்கக்கூடிய ஆப்கான், ஈராக் போன்ற ஈரான் போன்ற பகுதிகளுக்கு தப்பி ஓடுறாங்க. அப்ப சரியாக விலகிக் கொள்ளணும். இந்த சம்பவத்திற்கு பின்னால என்ன நடக்குது என்று சொன்னால், அப்துல் ரஹ்மான் இப்னு முல்ஜம் என்று சொல்லக்கூடிய ஒரு யகூதி, ஒரு மஜூசி என்று சொல்லுகிறார்கள் இன்னொரு இடத்துல, இவரை வைத்து அலி ரலியல்லாஹு அவர்கள் தொழுகையில் இருக்கக்கூடிய நேரத்திலே அவர்களுடைய கதையை முடிப்பதற்கு திட்டம் தீட்டிய ஒரு கொடூரர்கள் தான் இந்த ஹவாரிஜியாக்கள். இப்படி இஸ்லாமிய வரலாற்றிலே ஹிஜ்ரி முப்பத்தி ஏழாவது வருடத்திற்கு பின்னால் இந்த சமாதான உடன்படிக்கை செய்வோம் என்ற அந்த சம்பவத்தின் பிற்பாடு தோன்றியவர்கள் தான் இந்த ஹாரிஜியாக்கள். சரி, இவங்க யாரு, இவர்களுடைய பண்புகள் என்ன என்னென்னு சொல்லி பார்க்கிற நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை பற்றி ஒரு நன்மாராய் நன்மாராயம் என்று சொல்றதில்லை, இவர்களை பற்றி முன்னாலேயே கூறிவிட்டார்கள். என்ன கூறினாங்க? தம்ருகு மாரிகா அலா ஹீனி ஃபுர்கத்தும் மினல் முஸ்லிமீன் ஃபதக்துலுஹும் அத்ன த்தாயிஃபத்தைன் இலல் ஹக். ஒரு காலத்துல முஸ்லிம்கள் பிளவுபட்டிருக்கக்கூடிய நேரத்திலே, அப்ப முஆவியா ரலியல்லாஹு முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் மத்தியில பிளவு இருக்குது. பிளவுபட்டிருக்கக்கூடிய நேரத்திலே தம்ருகு மாரிகா, ஒரு கூட்டம் வெளியேறி வருவாங்க. ஃபதக்துலுஹும் அத்ன தாயிஃபத்தைன் இல் ஹக், யாரு அந்த ரெண்டு கூட்டத்துல சத்தியத்துக்கு மிகவும் நெருக்கமாக இருப்பார்களோ அந்த கூட்டம் இந்த மாரிகா, இந்த வெளியேறி வந்த அந்த சமூகத்தை அவர்களோடு போரிட்டு அவர்களை கொலை செய்வார்கள் என்று சொன்னார்கள். நடந்துச்சா இல்லையா? அலி ரலியல்லாஹு அவர்களுடைய அணி இந்த ஹாரிஜியாக்களோடு போரிட்டு பல பேர்களை கொலை செய்தார்களா இல்லையா? ரசூலுல்லாஹ் முன்னெச்சரிக்கை செய்தார்கள், இப்படி ஒரு டீம் ஒன்று வரும் என்று சொல்லி வந்தார்கள். அதே போன்று அப்படி பின்னால பாக்குற நேரத்துல பல சம்பவங்களை இவர்கள் என்ன செஞ்சுக்கிறாங்க, ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அப்ப இப்படித்தான் இவர்களுடைய வரலாறு தோற்றம் பெறுகிறது. இவர்களுடைய மிக முக்கியமான கோட்பாடு என்ன என்று பார்க்கிற நேரத்துல முதலாவது என்ன சொல்றாங்க தெரியுமா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்களை நாங்க ஏற்றுக்கொள்றோம், இவங்க சுன்னாவின் படித்தான் நடந்தாங்க. ஆனால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஆறு வருடங்கள், அவர்களுடைய ஆட்சி காலம் மொத்தம் பன்னிரண்டு வருடங்கள், கடைசி ஆறு வருடத்தை நாங்க ஏற்க மாட்டோம், சரி மோசமான ஆட்சி, சுன்னாவுக்கு முரணான ஆட்சி, ஆட்சி மோகத்துல இருந்தார் போன்ற விஷய விடயங்களை சொல்லி இவர்களை நாங்க நிராகரிக்கிறோம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி மோகம் பிடித்தவர், அவரை நாங்க நிராகரிக்கிறோம். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு எதிராக கிளர்ச்சி செய்தவர், இவரை நாங்க நிராகரிக்கிறோம். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள், அதே போன்று வந்து Abu Musa al Ashari, Talha, Zubair, Aisha ரலியல்லாஹு அன்ஹும், இவங்க அவனை அனைவரையும் நாங்க என்ன செய்யறோம், நாங்க மறுக்கிறோம். இவர்கள் முஸ்லிம்களே கிடையாது, இவர்கள் முஃமின்களே கிடையாது என்று சொல்லி கிஸ்ஸத்து தஹ்கீம், இந்த சமாதான நடவடிக்கை நடந்த சம்பவம் இருக்குது இல்லையா, இதற்கு முன்னால் இருந்த அனைவரையும் ஏற்றுக்கொள்றாங்க, இதுக்கு பின்னால் இருந்த அனைவரையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே போன்று யாரெல்லாம் இந்த நிகழ்வை ஏற்றுக்கொள்கிறார்களோ, அலி ரலியல்லாஹு அவர்களை சரி காணுகிறார்களோ, முஆவியா ரலியல்லாஹு அவர்களுடைய இந்த நிகழ்வுகள் எல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ, இவங்க யாரையுமே இவங்க ஏற்றுக்கொள்ளல அப்படின்னு பார்த்தால் இன்று வரைக்கும் யாரெல்லாம் அலி ரலியல்லாஹு அவர்கள் செய்தது சரி என்று கூறுகிறார்களோ அவங்க எல்லாம் இவர்களுடைய பார்வையில யாரு? காஃபிர்கள். நாங்க உட்பட அனைத்து முஸ்லிம்கள் எல்லாம் யார் இவங்களோட பார்வையில காஃபிர்கள். இதுதான் இவர்களுடைய மிக மோசமான கொள்கை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க? அலைக்கும் பிசுன்னதி வ சுன்னத்தில் குலஃபா அர்-ராஷிதீன். எனக்கு பின்னால ஃபித்னாக்கள் நடைபெறக்கூடிய நேரத்துல என்ன பண்ணுங்க, என்னுடைய சுன்னாவை பின்பற்றுங்க. அலைக்கும் அஸ்-சப்ர், பொறுமையாக இருங்க. சுன்னத்துல் குலஃபா அர்-ராஷிதீன், நேர்வழி பெற்ற என்னுடைய இந்த தோழர்கள் கலீஃபாக்களுடைய வழிமுறைகளை பின்பற்ற வேண்டாமா? அலி ரலியல்லாஹு யாரு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாரு? நேர்வழி பெற்ற குலஃபாக்களில் அவர்கள் இல்லையா? அவர்களையே புறக்கணித்த ஒரு அணியாக இல்ல அவர்கள் இருக்கிறார்கள். இரண்டாவது அவர்களுடைய மிக முக்கிய மிக மோசமான அவர்களுடைய அக்கீதா சிந்தனை என்ன தெரியுமா? முர்தகிபுல் கபீரா, யாரெல்லாம் பெரும்பாவம் செய்யறாரோ, ஒருத்தர் வந்து பொய் சொல்லிட்டாரு அல்லது திருடிட்டாரு அல்லது விபச்சாரம் செஞ்சிட்டாரு அல்லது ஏதாவது ஒரு பெரும் பாவத்தை செய்தால் இவர் வந்து காஃபிர், முஹல்லத் ஃபின்னார், நரகத்துல நிரந்தரமாயிருப்பார் என்று சொல்றாங்க.
அவர் தௌபா செஞ்சா ஓகே, தௌபா செய்யாம மரணிச்சிட்டுன்னு சொன்னால் இறைவன் நரகத்தில் வைத்து நிரந்தரமாக தண்டித்துக் கொண்டே இருப்பான் என்று சொல்கிறார்கள். வஈத், அல்லாஹ்வுடைய எச்சரிக்கையை எடுக்கிறார்கள். வஅத், அல்லாஹ்வுடைய நன்மாராயங்களை மறந்துடுறாங்களே. அல்லாஹ் சொல்றான், இன்ன ரஹ்மதி வசிஅத் குல்ல ஷை, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விடயங்களை விட என்னுடைய ரஹ்மத் என்றது மிக விசாலமானதே. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ யஃப்அலு மா யஷா, அல்லாஹ் நாடியதை செய்வாங்க. பெரும் பாவம் செய்யறதுனால இவர் முஸ்லிம் இல்ல, முஃமின் இல்ல, அவர் ஒரு காஃபிர் என்று சொல்லி ஒட்டுமொத்தமாக ஒதுக்கிவிட முடியுமா? விட முடியாதே. இது இஸ்லாம் எமக்கு கற்றுத்தந்த அடிப்படை சித்தாந்தம், கோட்பாட்டுக்கு மிக முரணான கருத்தல்லவா? அதே போன்று அல் குர்ஆன் வசனங்களில் சிலதை ஏற்பது, சிலதை விட்டு விடுவது, அவர்களுடைய இயக்கங்களுக்கு சார்பாக அல் குர்ஆன் விடயங்களை மாற்றி அமைத்துக் கொள்வது, இதெல்லாம் யாரு செஞ்சது? இந்த ஹாரிஜியாக்கள் செஞ்சு கொண்டிருந்தாங்க. அதே போல சொன்னார்கள், யாரெல்லாம் எங்களுடைய கருத்துக்கு எங்களுடைய சிந்தனைக்கு மாற்றமாக செயற்படுவார்களோ எல்லாருமே காஃபிர். ஒட்டுமொத்த முஃமின்கள் முஸ்லிம்களும் எங்களுடைய கொள்கைக்கு மாற்றமாக நடந்தால் எல்லாரும் காஃபிர். அவர்களுடைய பிள்ளைகள், அவர்களுடைய மனைவிமார்கள் எல்லாத்தையும் நாங்க கொலை செய்யறதுக்கு எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது என்ற ஒரு காரணத்தினால் தான் என்ன செஞ்சாங்க, ஒரு பெண் கர்ப்பிணியாக செல்லுகிறாள், அவருடைய வயிற்றை கிழித்து கொலை செய்யவில்லை அவர்கள். என்ன காரணம்? இவங்க எல்லாம் எதுல வாழ்றாங்க? தாரு குஃபுர். எங்களுடைய கருத்துக்கு இவர்கள் இணங்கவில்லை என்று சொன்னால் இவங்க எல்லாம் காஃபிர், அவங்கள நாங்க கொலை செய்வோம். அடுத்த மிக முக்கியமான பண்பு என்ன தெரியுமா? இமாம்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்யறது. முதலாவதாக ரசூலுல்லாஹ்வுக்கு எதிராக கிளர்ச்சி செஞ்சாங்க, ரெண்டாவது உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கு எதிராக கிளர்ச்சி செஞ்சாங்க, மூன்றாவது யாருக்கு எதிராக? அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு கிளர்ச்சி செஞ்சாங்க. இந்த பண்பு இன்று வரைக்கும் எங்களுக்கு பார்க்க முடியும். சிறந்த ஆட்சிக்கு எதிராக, சத்திய இமாமுக்கு எதிராக, மக்களால் இவர் ஒரு இமாம், இவர் ஒரு தலைவர் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு பின்னால இவர்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்யறது. மக்களுடைய நிலைமையை கருத்துல கொள்றதே இல்லை. பெண்கள் என்று பார்ப்பது கிடையாது, பிள்ளைகள் என்று பார்ப்பது கிடையாது. தன்னுடைய எண்ணம் எதுவோ அதனை நிறைவேற்றிய தீர வேண்டும் என்று சொல்லி ஆட்சிக்கு எதிராக கிளர்ந்தெழக்கூடிய மிக மோசமான ஒரு பண்பை இவங்க கொண்டு வராங்க. ஹதீஸ்ல நாங்க பார்க்க இல்லையா, அலா நன்சியுல் அம்ர அஹ்லஹு, ஒரு ஒருவரிடத்துல இருந்து, ஒரு ஆட்சியாளரிடத்தில் இருந்து அவருடைய அதிகாரத்தை நாங்க பறிக்க மாட்டோம். எது வரைக்கும் தெரியுமா? இல்லா அன் தரவ், இன்னொரு இடத்துல இல்லா அன் நரவ் குஃப்ரன் பவாஹா, தெளிவான ஒரு குஃப்ர். இவர் ஓபனா என்ன பண்றாரு? இறைவனுக்கு இணை வைக்கிறாரு, அல்லது இறை வசனங்களை மறுக்கிறாரு, சுன்னாவை புறக்கணிக்கிறாரு, குர்ஆன் வசனங்களை நிராகரிக்கிறார் என்று சொல்லி தெளிவான ஒரு குஃபுர் ஒரு இமாமிடத்தில் இருந்து, ஒரு சமூக தலைவரிடத்திலிருந்து வெளியாகின்ற வரைக்கும் நாங்க அவருக்கு எதிராக கிளர்ச்சி செய்யவே கூடாது.
அப்ப இமாம்கள் சொல்றாங்க, மூன்று வகையான நிபந்தனை இருக்கணும் ஒருவருக்கு எதிராக கிளர்ச்சி செய்யணும் என்று சொன்னால். தெளிவான ஒரு குஃப்ராக இருக்கணும். பாவம் செய்யறாரு, சின்ன பாவம் பெரிய பாவம், முர்த்தகிபுல் கபீரா, அல்லது வந்து ஏதாவது ஒரு மாசி செஞ்சிட்டாரு, எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை இமாம் ஒரு சமூக தலைவர் செய்து விட்டார் என்று சொல்லி ஆட்சி அவருக்கு எதிராக கிளர்ச்சி செய்ய முடியாது. ஒன்னாவது விடயம். இரண்டாவது விடயம், அல் குர்ஆனிலே இவர் செய்தது தவறு என்று தெளிவான ஒரு ஆதாரம், தலீல் காத்திய, தெளிவான ஒரு அத்தாட்சி ஆதாரம் இருக்க வேண்டும். மூன்றாவது விடயம் என்ன? அவருக்கு எதிராக கிளர்ச்சி செய்வதற்கு எனக்கு வலு இருக்க வேண்டும், அதிகாரம் இருக்க வேண்டும், அந்த சமூகம் என்னோடு உடன்பட்டிருக்க வேண்டும். ஒரு பத்து பேரை வச்சுக்கொண்டு அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்யறது எல்லாம் இஸ்லாத்துல கூடாது. இந்த சிந்தனையை இன்று நாங்கள் எப்படி தொடர்ந்து பார்க்க முடியக்கூடியதாக இருக்கிறது. இப்படி இவர்களுடைய பல மோசமான சிந்தனைகள், பிள்ளைகளை கொலை செய்வது, பெண்களை கொலை செய்வது, ஆட்சியாளர்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்வது, குர்ஆன் வசனங்களை மறுப்பது, சுன்னாவை மறுப்பது, இஜித்திமா இஜிமா சஹாபாக்களுடைய அந்த இஜிமாவை மறுப்பது போன்ற பல பண்புகளை எங்களால் பார்க்க முடிகிறது. அந்த பண்புகள் இன்று வரைக்கும் இஸ்லாத்திலே தோற்றம் பெற்றிருக்கக்கூடிய பல நவீன பெயர்களில் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய சிந்தனை இயக்கங்களிடம் இன்று வரை காணப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய வாரங்களிலே அந்த சிந்தனைகள் எப்படி எம்முடைய சமூகத்துக்கு மத்தியிலே ஊடுருவி இருக்கிறது, என்னென்ன இயக்கங்கள் அவர்களுடைய கொள்கைகளை கொண்டிருக்கிறார்கள், எதனால் இவர்கள் ஹாரிஜிய சிந்தனை உடையவர்கள் என்று உலமாக்களால் பெயர் சொல்லப்படுகிறார்கள் போன்ற பகுதிகளை இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய வகுப்புகளில் நாங்கள் மெதுவாக பார்ப்போம். ஜஸாக்கல்லாஹு கைரா. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.
அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளவு நேரம் வழி.